Joan of Arc சரித்திரத்தில் மிக இளம் வயதில் சாதித்த பெயர்களில் முக்கியமான நபர். உலக சரித்திரத்தில் அழியாத இடம்பெற்ற ஜோன் ஆஃப் ஆர்க் என்ற இளம் பெண்ணை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வது அவசியம். அது 15ஆம் நூற்றாண்டு. இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் நாடுகளுக்கு இடையே கடும் போர் நடந்து கொண்டிருந்த காலம். இங்கிலாந்து பிரான்சின் பல பகுதிகளை கைப்பற்றியது. பிரான்ஸ் அரசனான 7வது சார்லஸ் அதிகாரங்கள் எதுவுமற்ற பொம்மையாக இருக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டான். பிரான்ஸ் தேசத்தில் டோம்ரிமி என்ற சிறிய கிராமத்தில் எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்தவள் ஜோன். இவள் தனது தாய்நாடான பிரான்ஸ் இங்கிலாந்திடம் அடிமைப்பட்டு கிடப்பதை பற்றி தன் தந்தையின் மூலம் அறிந்திருந்தாள். எப்பாடுபட்டாவது தாய்நாட்டை அந்நிய ஆதிக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற விருப்பம் அவளுக்குள் தோன்றியது. நாளடைவில் இந்த விருப்பம் தீவிரமானது. தாய்நாட்டை காக்கவே நீ பிறவி எடுத்திருக்கிறாய், அதற்கான முயற்சியில் உடனே ஈடுபடு என்ற பொருளில் காட்சிகளும் குரல்களும் அடிக்கடி தனக்குள் தோன்றுவதாக சொல்லத் தொடங்கினாள் ஜோன். அது மட்டுமன்று, இந்த உயரிய குறிக்கோளுக்காகவே இறைவன் தன்னை படைத்திருப்பதாகவும் அவள் நம்பத் தொடங்கினாள். இதை தான் தாய் தந்தையரிடமும் கிராமத்து பெரியவர்களிடமும் அவள் சொன்னபோது அவர்கள் நம்ப மறுத்தனர். இது வெறும் கற்பனை என்றவர்கள் திருமணம் செய்து பிள்ளைகள் பெற்றுக்கொண்டு வாழும் வழியை பார்க்குமாறு அவளுக்கு அறிவுரையாக கூறினர். இது கற்பனை அல்ல, கடவுளின் ஆணை என்று உறுதியாக நின்ற அவளை மெதுவாக நம்பத் தொடங்கினர் சிலர். அவர்களது உதவியுடன் பிரான்ஸ் அரசன் 7வது சார்லஸை சந்தித்தாள் ஜோன். தான் இங்கிலாந்தின் ஆதிக்கத்திலிருந்து பிரான்சை மீட்க வந்திருப்பதாக அரசனிடம் பணிவுடன் தெரிவித்தாள். மேலும் தென் பிரான்சில் இருந்த ஆர்லன்ஸ் என்ற முக்கிய நகரை மீட்க பிரெஞ்சு படையை தன் தலைமையில் அனுப்புமாறு வேண்டினாள். பெரும் தயக்கத்திற்கு பின் அவளது கோரிக்கையை ஏற்றான் அரசன். போர்க்கவசம் அணிந்து ஒரு கையில் உருவிய கத்தி, மறுகையில் அல்லிப்பூக்கள் வரையப்பட்ட வெண்குடையுடன் குதிரையின் மீது அமர்ந்து 5000 பிரெஞ்சு போர் வீரர்களுடன் புறப்பட்டாள் ஜோன். இது நடந்தது 1429ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம். அப்பொழுது அவளுக்கு வயது 18. இளம் பெண் ஒருவளது தலைமையில் ஆர்லன்ஸ் நகரை நெருங்கிய பிரெஞ்சு படையை பார்த்து முதலில் சிரித்தனர் ஆங்கிலேயர்கள். ஆனால் சுதந்திர வேட்கை மிகுந்த ஜோனின் உணர்ச்சியூட்டும் தலைமையின் கீழ் வீரப்போர் புரிந்த பிரெஞ்சு படையினரின் தாக்குதலில் நகரின் கோட்டைகள் ஒவ்வொன்றாக வீழத் தொடங்கின. மிக முக்கியமான கடைசி கோட்டையை கைப்பற்றும் போரில் காயம் அடைந்து மருத்துவ சிகிச்சைக்காக ஜோன் போரிலிருந்து விலக நேர்ந்தது. இதை கண்டு மனம் தளர்ந்த பிரெஞ்சு வீரர்கள் பின்வாங்கத் தொடங்கினர். பிரெஞ்சு வீரர்கள் மனம் தளர்வதை விரும்பாத ஜோன் மீண்டும் போரில் குதித்தாள். கடும் போருக்கு பின் கடைசி கோட்டையையும் வென்று ஆர்லன்ஸ் நகரை கைப்பற்றினாள். அவளின் இந்த வீரச் செயலை பார்த்து இவள் சாதாரண மானிட பெண் அல்ல, தெய்வீக சக்தி மிகுந்தவள் என்று பிரான்ஸ் மட்டுமல்லாமல் எதிரி நாடான இங்கிலாந்தும் நம்பத் தொடங்கியது. ஆர்லின்ஸை மீட்ட நங்கை என்று சரித்திரத்தில் அழியா புகழ் பெற்றாள் ஜோன். ஜோனின் வாழ்க்கை இத்துடன் முடியவில்லை. மேலும் பல போர்களில் கலந்து கொண்டு பிரான்ஸ் தேசத்திற்கு வெற்றி மேல் வெற்றியை தேடிக் கொடுத்தாள். அவளது வீரம் ஆங்கிலேயர்களை பிரான்சின் வடக்கு மூலைக்கே விரட்டி அடித்தது. பிரான்சின் அரசனாக ஏழாவது சார்லஸ் முடிசூட்டிக் கொண்டதுடன் அதன் மாட்சிமை நிலைநாட்டப்பட்டது. ஆனால் விரைவிலேயே வஞ்சகத்தால் பிடிபட்டு ஆங்கிலேயர்களிடம் ஒப்படைக்கப்பட்டாள் ஜோன். அவர்கள் அவளுக்கு மரண தண்டனை விதித்தனர். 30/5/1431 அன்று ஊரின் நடுவே கழுமரத்தில் கட்டப்பட்டு சுற்றிலும் மரக்கட்டைகளை அடுக்கி தீ வைத்து எரிக்கப்பட்டது சோகம். இவ்வாறு அசாதாரண வீரத்துடன் வாழ்ந்து இறுதியில் பெரும் துணிச்சலுடன் மரணத்தை தழுவிய அவள் இந்த பூமியில் வாழ்ந்தது மொத்தம் 19 ஆண்டுகளே. இந்தியாவிற்கு ஒரு ஜான்சி ராணி போல் பிரான்சிற்கு ஓர் Joan of Arc.